வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. நாமக்கல் ஒருங்கிணைந்த மாவட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய அறக்கட்டளையின் தீரன் சின்னமலை மாளிகையில் நாமக்கல் தெற்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் தலைமையிலும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது. கூட்டம் துவங்குவதற்கு முன்பு காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மகாத்மா காந்தி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. கூட்டத்தில் மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகையும் வழங்கப்பட்டது. ஈஷா யோகா மையம் தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றம். சென்னை உயர்நீதிமன்றம் கேட்ட அறிக்கையை தங்கள் முன் தாக்கல் செய்ய வேண்டும். காவல்துறை மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. மது ஆலைகளை நடத்தும் பிரதிநிதிகளை மேடையில் வைத்துக் கொண்டு விசிகவினர் மதுவிலக்கு மாநாடு நடத்தி என்ன பயன் என பாமக நிறுவனர் ராமதாஸ் விமர்சனம். அரசியலிலிருந்து கடவுளை விலக்கி வைத்து விசாரணை நடத்துவதுதான் சரியாக இருக்கும். திருப்பதி லட்டு விவகாரத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க முடியாது. திண்டுக்கல் AR நிறுவனத்திற்கு உணவு பாதுகாப்பு ஆணையம் புது நோட்டீஸ் அளிக்க வேண்டும். AR நிறுவனம் உரிய காலத்தில் விளக்கம் அளித்து நிவாரணம் தேடிக்கொள்ளலாம் என உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவு. தமிழகத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் சுமார் 6.5 லட்சம் பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டதாகவும் அதில் 34 பேர் ராபிஸ் நோயால் உயிரிழந்துள்ளதாகவும் சுகாதாரத்துறை செயலாளர் சுப்ரியா சாஹூ தகவல். மாற்றுத்திறனாளிகளை அவமதித்ததாக பதியப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட மகாவிஷ்ணுவுக்கு ஜாமீன் வழங்கியது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம். ஈரான் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலில் இயல்பாக வெளியே செல்ல முடியாத அளவுக்கு நிலைமை கடினமாக இருப்பதாக அங்கு வசிக்கும் இந்தியர்கள் அச்சத்தையும் பாதுகாப்பின்மையையும் வெளிப்படுத்தியுள்ளனர். ஏர் ஹோட்டல்ஸ் போல அரசு பேருந்துகளில் பணிப்பெண்களை நியமிக்க மகாராஷ்டிரா அரசு திட்டம். முதற்கட்டமாக மும்பை பூனே வழித்தடத்தில் இயங்கும் பேருந்துகளில் சிவ்னேரி சுந்தரிகள் என்ற பெயரில் பணியமர்த்த முடிவு. பாஜக, RSS ஆகியன அரசமைப்பை அழித்து வருகின்றன. நாம் அன்பு மற்றும் ஒற்றுமையை விதைக்கிறோம். பாஜக வெறுப்பை விதைக்கிறது. எங்கு வெறுப்பை பாஜக விதைத்ததோ அங்கெல்லாம் நடைபயணத்தின் போது அன்பை விதைத்தேன். ஹரியானாவில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் பரப்புரை. பெரியார் சிலை குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக இந்து முன்னணி நிர்வாகி சினிமா ஸ்டண்ட் மாஸ்டருமான கனல் கண்ணனுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு.
ஈரான் இஸ்ரேல் மோதல், கச்சா எண்ணெய் விலை உயர்வு, செபியின் F&O புதிய விதி ஆகியவற்றால் பங்குச்சந்தை சரிவு. சென்செக்ஸ் பட்டியலில் உள்ள 30 நிறுவனங்களில் 28 நிறுவன பங்குகளின் விலை குறைந்து வர்த்தகம். மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 1800 புள்ளிகளுக்கு மேல் சரிந்து 82,434 புள்ளிகளிலும், தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி 550 புள்ளிகள் சரிந்து 25,232 புள்ளிகளுக்கும் வர்த்தகமாகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.